ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போ மூட்டு வலி ஏன் வருகிறது என்பதை பற்றி பார்ப்போம். நம் நாட்டில் ஏராளமானோர் மூட்டு வலியால் அவதிப்படுகின்றனர். இத்தகைய மூட்டு வலி பெரும்பாலும் முப்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்குத்தான் ஏற்படுகிறது. பெரும்பாலும் மூட்டு வலி வருவதற்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. சரியான ஊட்டச்சத்து இல்லாத உணவுகள், போதிய கால்சியம் உடலில் இல்லாதது, உடற்பயிற்சி செய்யாதது, உடல் எடையை சரியான அளவில் பராமரிக்காதது, உடலில் தண்ணீர் பற்றாக்குறை போன்றவைகளால் மூட்டு வலி ஏற்படுவதாக டாக்டர்கள் தெரிவிக்கின்றனர். மூட்டு வலி ஏற்பட்டால் நடக்க முடியாது, உட்கார்ந்து எழுந்திருக்க முடியாது, இரவில் தூங்கி எழுந்தால் பாதத்தை தரையிலேயே வைக்க முடியாது போன்ற அவஸ்தைகளால் மிகவும் வேதனை ஏற்படும். மேலும் அதிக எடையுள்ள பொருட்களை தூக்கினால் தோள்பட்டை, முழங்கை, முழங்கால், கழுத்து, இடுப்பு போன்றவற்றில் வலி அல்லது சுளுக்கு ஏற்பட்டு பாடாய்படுத்திவிடும். ஆகவே இத்தகைய இடங்களில் வலிகள் ஏற்படாமல் இருக்க ஒரு சில ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். இந்த முழங்கால் மூட்டு என்பது தொடை எலும்பின் கீழ்ப்பகுதியும் முழங்கால் எலும்பின் மேல் பகுதியும் இணையும் இடமே முழங்கால் மூட்டு ஆகும். தொடை முழங்காலுக்கான முக்கிய ஜங்ஷன் இது. நமது உடலில் அமைந்திருக்கும் பெரிய மூட்டும் இதுதான். வயதாக வயதாக தொந்தரவு தரும் மூட்டும் இதுதான். தொப்பி போல் தட்டுப்படுகிறதே அதுதான் நீ கேப் எனப்படும் மூட்டுச் சில்லு. முழங்கால் மூட்டின் முக்கிய பகுதிகள் இந்த மூட்டுச் சில்லுக்கு பின்னால் தான் இருக்கின்றன. தொடை எலும்பு கீழே செல்ல செல்ல அகன்று தடித்து கொண்டை போல் இருக்கும். அதன் கீழ்ப்பகுதி முழுவதையும் குருத்தெலும்பு போர்த்தியுள்ளது. இந்த கொண்டை பகுதி இரண்டாக பிரிகிறது. அவற்றின் நடுவே உள்ள சற்று பள்ளமான பகுதியில்தான் மூட்டுச்சில்லு அமைந்து மேலும் கீழுமாய் அசைகிறது. முழங்கால் மூட்டின் உள்ளமைப்பு வித்தியாசமானது. பிணைப்பு நாண்களும் மெனிஸ்கஸ் எனப்படும் குஷன்களும் இந்த மூட்டில் உள்ளன. மூட்டை சுற்றி மிக மிருதுவான எலும்புகள் அதிகம் இருக்கின்றன. மேலும் இந்த மூட்டில் சைனோவியம் என்கிற மூட்டுச் சுரப்பி படலம் அதிகம் உள்ளது. அதனால் அதை சார்ந்த நோய்களும் மூட்டில் வர வாய்ப்புண்டு. சிறுநீரகத்தில் ஏதாவது தொற்று நோய் ஏற்பட்டால் கூட இந்த மூட்டில் வீக்கம் ஏற்படலாம். அவ்வளவு ஏன், நம் ஈறுகளிலோ தொண்டையிலோ பாதிப்பு ஏற்பட்டால் உடனே அதை எதிர்கொள்ள உடல் உடல் காக்கும் எதிர்வினை பொருட்களை தோற்றுவிக்கும்.
அவை இந்த மூட்டில் வந்து தங்கி வலியை ஏற்படுத்தும். நமது எலும்புக்கூட்டில் எலும்புகள் கூடி இருக்கிறதே, அந்த இடம்தான் மூட்டுகள். அதில் அசையும் மூட்டு, அசையா மூட்டு என்ற இரு வகை உண்டு. தலையில் எலும்புகள் கூடி இருக்கும் இடம் அசையா மூட்டு. நாம் பேசும்போது கீழ்த்தாடை மூட்டு வலியின்றி வாழ வழி உண்டு. ஓடுகிறோம், விளை விளையாடுகிறோம், வேலைகளை பார்க்கிறோம். இவைகளில் நமது அசையும் மூட்டுக்கள் அதிக பங்காற்றுகிறது. இந்த மூட்டுகளில் தோள் மூட்டு, முழங்கை மூட்டு, மணிக்கட்டு மூட்டு, இடுப்பு மூட்டு, முழங்கால் மூட்டு போன்றவை முக்கியமானவை. மூட்டுகளில் இத்தனை இருந்தாலும் நம் முழங்கால் மூட்டில் ஏற்படும் வலியைத்தான் பெரும்பாலும் மூட்டு வலி என்று சொல்கிறோம். முழங்கால் மூட்டில் பாதிப்பு ஏற்பட்டால் மூட்டு வசதியாக மடிந்து கொடுக்காது. கடும் வலி ஏற்படும், வீக்கம் தோன்றும். இடுப்பில் உள்ள மூட்டு சரியாக இயங்கவில்லை என்றால் முதுகெலும்பின் மூலம் ஓரளவு அட்ஜஸ்ட் செய்து கொள்ளலாம். மூட்டு வலிக்கு முக்கியமான காரணம் அதில் ஏற்படும் தேய்மானம். இந்த மூட்டுக்களில் வழுவழுப்பான திசுக்களான குருத்தெலும்பின் வழவழப்பு தன்மை குறைந்துவிட்டால் மூட்டை அசைக்கும் போது சோர்வும் வலியும் ஏற்படும். அதைத்தான் தேய்மானம் என்கிறோம். பெண்களுக்குத்தான் இத்தகைய தேய்மானம் அதிகம் ஏற்படுகிறது. முன்பெல்லாம் அறுபத்தைந்து வயதுக்கு மேல் எட்டி பார்த்த மூட்டு தேய்மானம் இப்பொழுது முப்பத்தைந்து வயதை கடக்கும் போதே தோன்றி தொல்லை கொடுக்க ஆரம்பித்து விடுகிறது. இது போன்ற வலியின்றி நாம் நலமுடன் வாழவும் வழி உள்ளது. சரியான வாழ்க்கை முறை, உணவு முறை, உடற்பயிற்சி போன்றவைகளை அக்கறை கொள்ள வேண்டும். அதையும் மீறி வலி வந்துவிட்டால் முறையான சிகிச்சை பெற்று மூட்டு வலிக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். மூட்டு வலி வராமல் தடுக்கும் முறைகளையும் மூட்டு வலிக்கான உணவு முறைகளையும் எங்களது மூட்டு வலிக்கு குட்பை சொல்ல வீடியோவில் பார்க்கலாம். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.